அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இணை செயலாளர் மற்றும் சமூக சேவதி முனைவர் மு Lavanya அவர்கள் புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவேந்தர் நகரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தியான மேடை அமைக்கும் பணிக்காக ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கி சிறப்பித்தார். கோவில் வளாகத்தில் பக்தர்கள் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்வதற்கு வசதியாக நவீன வசதிகளுடன் கூடிய தியான மேடை அமைப்பதற்கான இந்த அரிய நன்கொடையை முனைவர் மு Lavanya அவர்கள் கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். ஆன்மீக பணியுடன் சமூக நலத் திட்டங்களிலும் மிகுந்த அக்கறை காட்டி வரும் முனைவர் மு Lavanya அவர்களின் இந்த செயல் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. நன்கொடை வழங்கப்பட்ட இந்நிகழ்வின் போது பாவேந்தர் நகரின் ஊர் பெரியவர்கள், பஞ்சாயத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அவர்கள் சமூக சேவதி முனைவர் மு Lavanya அவர்களுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். முனைவர் மு Lavanya அவர்களின் இந்த கொடை ஆன்மீகத்தையும் மக்கள் சேவையையும் இணைக்கும் ஒரு உன்னத பணியாக பார்க்கப்படுகிறது. சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் ஆன்மீக மேம்பாட்டிற்கும் அவர் தொடர்ந்து ஆற்றி வரும் பணிகள் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளன.
தலைவி வா, தலைவி வா, புதியதோர் உலகினை படைக்க வா. வா தலைவி வா, தலைவி வா, சதிகளை மதியிலே உடைக்க வா.